வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பந்தனின் பூத உடலுக்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அஞ்சலி. புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகள். பல்கலைக்கழகத்தில் கத்திக்குத்து, பதினான்கு வயது சிறுவன் கைது. கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு, சந்தேக நபரொருவர் கைது. சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி கடிதம், போலீசார் விசேட அறிவிப்பு. கோப்பாய் பகுதியில் முதியவர் ஒருவர் கழுத்து நெரித்து கொலை. கடுமையான சுகயீனமடைந்துள்ள கஜேந்திரகுமாருக்கு விடுமுறை, நாடாளுமன்றம் சிறப்பு அனுமதி. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருக்கு விடுமுறை வழங்க நாடாளுமன்றம் அனுமதித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் நேற்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியெல்லவினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கான விடுமுறை முன்மொழியப்பட்டது. பிரித்தானியாவில் யாழ்ப்பாணம் கரவெட்டியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளமை பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் கணவன் மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்த பெண் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் முப்பத்தி நான்கு வயதான இளம் தாய் ஒருவரே உயிரிழந்த நிலையில் தாயின் உயிரிழப்பு குடும்பத்தாருக்கு பேரிழப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் முதியவர் ஒருவரை கழுத்து நெரித்து படுகொலை செய்த குற்றச்சாட்டில் இளைஞரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய முதியவர் படுக்கையில் உயிரிழந்துள்ளதாக அவருடன் வசித்து வந்த இளைஞர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முதியவரின் இறப்பில் சந்தேகம் காணப்பட்டமையினால் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. உடற்கூற்று பரிசோதனையில் முதியவர் கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து இளைஞரை கைது செய்த போலீசார் அவரை நேற்றைய தினம் யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தினர். இதன்போது சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் பூத உடலுக்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
கொழும்பு பொரளை மலைச்சாலையில் தனது அஞ்சலியை செலுத்தியுள்ளார். மேலும் தமிழர் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் பூத உடல் கொழும்பில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பொரளை மலைச்சாலையில் நேற்று காலை பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் இரண்டு மணிக்கு சம்பந்தனின் பூத உடல் வைக்கப்பட்டு அவருக்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மரியாதை செலுத்த உள்ளனர். அங்கு நான்கு மணி வரை அவரது பூத உடல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி கடிதம் தொடர்பில் போலீஸ் தலைமையகம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த கடிதம் மஞ்சள் பின்னணியில் நீல நிற போலீஸ் கையெழுத்துடன் போலீஸ் உத்தியோகபூர்வ சின்னத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முதலாம் திகதி வெளியிடப்பட்டதாக தோன்றும் வகையில் இந்த கடிதம் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இக்கடிதமும் அதன் உள்ளடக்கமும் முற்றிலும் போலியான கடிதம் எனவும் இலங்கை போலீசாரோ அல்லது அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களாலோ இவ்வாறான கடிதம் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் எனவும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் போலி கடிதம் மற்றும் இணையத்தில் கடிதம் பிரசுரிக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்ததுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். எக்ஸ்பி நூறு தர மதிப்பீட்டு எரிபொருள் எனப்படும் நூறு ஒக்டேன் பிரீமியர் பெட்ரோலை இலங்கை நேற்று உத்தியோகபூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் லங்கா இந்தியன் ஒயில் நிறுவனத்தின் தலைவரான மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் Kanchana wijasekara அனுசரணையின் கீழ் இந்த பிரீமிய பெட்ரோல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. நூறு ஒக்டேன் பிரீமிய பெட்ரோல் இன்று நரேன்பட்டி கீரிமண்ட வீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் அறிமுகம் செய்யப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளது. நூறு ஒக்டேன் பிரீமிய பெட்ரோல் இந்தியன் ஆயிலின் ஆர் அண்ட் டி மையத்தினால் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பமான ஒக்டாமேக்ஸ் மூலம் உற்பத்தி செய்யப்படும் உயர் ஒக்டேன் பெட்ரோலை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகிறது. வாகனங்களில் குறிப்பாக உயர்தர சொகுசு கார்கள் மற்றும் பைக்குகளின் செயற்திறனை அதிகரிக்க பெட்ரோல் உதவுகிறது. எல்ஐஓசியின் கூற்றுப்படி ஒரு லிட்டர் எரிபொருளின் விலை சாதாரணமான எரிபொருள் தயாரிப்புகளை விட மிக அதிகமாக இருக்கும். நூறு ஒக்டேன் பிரீமிய பெட்ரோலின் உத்தியோகபூர்வ அறிமுகம் இலங்கையில் இவ்வகை பெட்ரோல் எரிபொருளை கொண்ட எட்டாவது நாடாக மாறியுள்ளது.
கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த அனாமதேய அழைப்பு தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிகத்தேன பகுதியில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் தான் அந்த அழைப்பை மேற்கொள்ளவில்லை என்றும் தன்னுடைய தொலைபேசி காணாமல் போயுள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக நூற்றி பத்தொன்பது என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று காலை நீதிமன்ற வளாகத்தில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதுடன் அங்கிருந்தவர்களை உடனடியாக அப்புறப்படுத்தினர். எனினும் சோதனைகளின் பின்னர் வெடிகுண்டு எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அங்கு விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. நூற்றி பத்தொன்பது போலீஸ் அவசர இலக்கத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவ்வாறு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக கண்டி நீதிமன்ற வளாகத்திலிருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து தற்போது அங்கு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கண்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் போலீஸ் அவசர இலக்கத்துக்கு இந்த தகவலை வழங்கியவர் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி பல்கலைக்கழகத்தில் கத்துக்குத்து சம்பவம் ஒன்று தொடர்பில் பதினான்கு வயதுடைய சிறுவர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது காயமடைந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் உடனடியாகவே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக நியூ சவுத் வேல்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சிறுவன் தாக்குதலை மேற்கொண்டதற்கான நோக்கம் இன்னும் கண்டறியப்படவில்லை. எனினும் இணையத்தில் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களை தீவிரமயமாக்குவதற்கான செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் வன்முறை தீவிரவாத சித்தாந்தங்களை தழுவி வன்முறைகளை நோக்கி செல்கின்றார்கள் எனவும் நியூ சவுத் வேல்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இளைஞர் மீது தாக்குதல் நடத்திய பதினான்கு வயது சிறுவன் பேருந்தில் ஏறிய நிலையில் மருத்துவமனைக்கு அருகே கைது செய்யப்பட்டார். விசாரணைகளின்படி சம்பவத்தில் தொடர்புடைய இருவரும் ஒருவரையொருவர் அறிந்திருக்கவில்லை. முன்னதாகவே சிட்னியில் போண்டி பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் வைத்து கத்தியால் குத்தப்பட்ட தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டு பன்னிரண்டு பேர் காயமடைந்த சம்பவத்தின் பின்னர் இரண்டு மாதங்களில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று குறித்த அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். நாற்பதாவது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தில் பன்னிரண்டாவது பிரிவின் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பித்துள்ளார் என சபாநாயகர் கூறியுள்ளார்.
மேலும் பொருளாதார உருமாற்ற சட்டமூலத்தில் பல சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மையால் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த சரத்துக்கள் திருத்தப்படாமல் தனி பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூரோ கிண்ணம் கால்பந்து தொடரின் போட்டியில் போர்ச்சுகல் நட்சத்திர வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ பெனால்டி வாய்ப்பை தவறவிட்டதால் மைதானத்தில் அவர் கண்ணீர் விட்ட காட்சி ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. யூரோ கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கால்பந்து தொடர் ஜெர்மனியில் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் ஆரம்ப சுற்றுக்கள் நிறைவடைந்து தற்போது காலிறுதி வரை சென்றிருக்கிறது. இந்நிலையில் பதினாறாவது சுற்றுப் போட்டியில் போர்த்துகல் மற்றும் ஸ்லோவேனியா அணிகள் மோதின. போட்டியின் முதல் பாதியில் பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இரண்டு அணிகளும் இருந்ததால் பெனால்டி கோல் வழங்கப்பட்டது. இதன்போது முதல் பெனால்டியை போர்த்துகல் அணித்தலைவர் ரொனால்டோ அடிக்க முயன்ற போது அம்முயற்சி அவருக்கு தோல்வியை கொடுத்தது. ஆனால் அக்கணமே அவர் கண்ணிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பெனால்டி ஷூட் அவுட்டில் Portugal goal keeper Diogo Costa, Slovenia வீரர்களான ஜோசப் இலிச், ஜியூஸ் பால்கோவேஜ் மற்றும் பெஞ்சமின் வேக்பிக் ஆகியோர் ஷாட்களை தடுக்க போர்த்துகல் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்று யூரோ காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பூஜ்ஜியத்துக்கு மூன்று என்று வெற்றி பெற்று யூரோ காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் புதிதாக சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு நேற்று திறந்து வைக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹேரத் தலைமையில் நேற்று காலை பதினோரு மணியளவில் இடம்பெற்ற இந்நிகழ்ச்சியில் வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் சி ஏ தனபால கலந்து கொண்டு புதிதாக கட்டப்பட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவினை திறந்து வைத்துள்ளார். நிகழ்வில் சிறார்கள் நடன நிகழ்வுகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து கலந்து கொண்ட அதிதிகளால் மரநடுகையும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த டி சில்வா, ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று பிரிகேட் கொமாண்டர் பிரிகேடியர் அனில் சோமவீர, முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்திரசேன, உதவி போலீஸ் அத்தியட்சகர் லசந்த விதானகே, முல்லைத்தீவு மாவட்ட சிறுவர் நன்னடத்தை போலீஸ் பொறுப்பதிகாரி குமாரி அரியரத்ன, புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை அத்தியட்சகர் பரணிதரன், மூங்கிலாறு பிரதேச வைத்தியசாலை வைத்தியர், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பெண்கள் சிறுவர்கள் உத்தியோகத்தர்கள், புதுக்குடியிருப்பு போலீஸ் ஆலோசனை குழு உறுப்பினர் தா நவநீதன், இணக்க சபை உபதலைவர் மா மாதவராஜா, புதுக்குடியிருப்பு இலங்கை வங்கி முகாமையாளர், சிவில் போலீஸ் பாதுகாப்பு குழு, கிராம சேவகர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தவை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.